Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது நவ கிரகங்களில் நிறைய கிரகங்கள் வந்து நமக்கு நன்மை செய்கிற மாதிரி இருக்கும், சில கிரகங்கள் நமக்கு தீமை செய்கிற மாதிரி இருக்கும். நம்ம வாழ்க்கையில் நன்மையோ தீமையோ எதுவாக இருந்தாலும் அது நவக்கிரகங்கள் சார்ந்தது தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அந்த வகையில் நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் வந்து பயிற்சி ஆக போகிறாரு இந்த ஜனவரி மாதத்தில். அவருடைய இந்த பயிற்சினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்கள் ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சினால ஜாக்பாட் அடிக்குமா அடிக்காதா அப்படிங்கிறத எல்லாமே சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சுக்கிரன் பயிற்சி அப்படிங்கிறது சாதாரண பயிற்சி கிடையாது. இந்த பயிற்சி நடக்கும்போது எல்லா ராசிக்காரங்களுக்குமே அதிர்ஷ்டமானது கொட்ட போகுது. அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி அதிர்ஷ்டம் கொட்டுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். செல்வம், செழிப்பு, காதல், வளமை ஆகியவற்றுக்கு அடையாளமாக சுக்கிர பகவான் திகழ்கிறாரு. இவர் ஆக்சுவலி ரிஷபம் துலா ராசிகளுக்கு அதிபதியாக திகழ்கிறாரு. இந்த சுக்கிர பகவான் மாதம் ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றுவார். இவருடைய ராசி மாற்றம் பன்னெண்டு ராசிக்காரங்கள் மீது தாக்கம் ஏற்படும். அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் இந்த மாதிரி தாக்கம் ஏற்படுது. சுக்கிர பகவான் இந்த மாதத்துல தன்னுடைய ராசியை மாற்றுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றமானது ஏற்படும். அந்த மாற்றமானது ஒரு சில நேரம் அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஒரு சில நேரம் வந்து ஆபத்தாகவும் இருக்கலாம், சில நேரம் ராஜயோகத்தை கூட ஏற்படுத்தும். அது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் சொன்னதை உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து உங்களுக்கு சுக்கிர பயிற்சியில் என்ன பலனை நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி இந்த சுக்கிர பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மாளவிய யோகமானது உருவாகுது. இந்த மாளவிய யோகத்தினால மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமானது கொட்ட போகுது. இதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. சுக்கிர பயிற்சி சுக்கிரனுடைய உச்சத்துல இருக்கிறதுனால ஏராளமான பலன்கள் வந்து கிடைக்கும். இது வந்து ஒரு நியதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. மெயினாக இந்த டைம் சுக்கிரன் வரக்கூடிய தை மாதம் பதினைந்தாம் தேதி சாரி தை மாதத்தில் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது சுக்கிரன் வரக்கூடிய தை மாதம் பதினைந்தாம் நாள் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மீனத்துல சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உச்ச பலம் அடையிறாரு. இந்த காலகட்டத்துல பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே சுக்கிரனால சில மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை ஜோதிடர்கள் பார்த்துருக்குறாங்க. அந்த இதுல மிதுன ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பயிற்சி பலன்கள் இதுதான் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் உங்களுக்கு சொல்ல போறேன். மிதுன ராசிக்கு சுக்கிரன் வந்து ஐந்தாவது இடத்துக்கு உரியவராக இருக்கிறாரு. இது ஆக்சுவலி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கிறது. இது காதல் மற்றும் விரய செலவுகளுக்கு அதிபதியாகவும் சொல்லப்படுது. மிதுன ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் பத்தாவது இடத்துல அமர்றதுனால பத்தாவது இடம் என்பது தொழில் ஸ்தானமாக சொல்லப்படுது. சுக்கிரன் பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்துல தொழில ஏராளமான மாற்றங்கள் உங்களுக்கு நிகழும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்க தக்க வைத்துக் கொள்ளணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. தொழில இருந்த சிக்கல்கள் எல்லாம் முற்றிலும் விலகி மிகப்பெரிய முன்னேற்றங்களானது ஏற்படும். அதனால முன்னேற்றங்கள் ஏற்படுவதை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. சொகுசான வாழ்க்கைக்கு சுக்கிரனால இந்த டைம் குறை எதுவும் இல்லாது இருக்கும். குறை எதுவும் இல்லாத அளவுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா புகழ் உச்சத்துல வந்து இருக்கும். இதனால புதிய ஒப்பந்தங்கள், செல்வாக்கு இது எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மெயினா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருக்கிறதுனால பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வளர்ச்சியானது இருக்கும். அதாவது சாதாரண வளர்ச்சி இல்லாம பிரம்மாண்டமான வளர்ச்சியானது இருக்கும். அப்புறம் சுக்கிரனும் குரு பரிவர்த்தனையாக இருக்கிறதுனால நல்ல பலன்கள்லாம் வந்து நிறைய கிடைக்கும். சுக்கிரன் உச்சமடைகிறதுனால மாளவிய யோகமானது உங்களுக்கு ஏற்படுது. அதனால சகல செல்வாக்கோடு வாழ்வதற்கு அமைப்பானது உங்களுக்கு உருவாகும். அந்த அமைப்பை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. சமூகத்துல உங்களுக்குன்னு அந்தஸ்தானது உயரும், அதையும் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
குழந்தைகளுடைய ஆசைகள் முழுமையாக நீங்கள் நிறைவேற்றினீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது நிறைவேறி குழந்தைகளுக்கும் உங்களுக்கு இடையே பாண்டிங் ஆனது உருவாகும். குழந்தைகளுடைய கல்விக்காக வெளிநாடு செல்லணும் அப்படின்னு முயற்சி செய்தீங்கன்னா அந்த முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். குழந்தைகளுக்காக எது செய்தாலும் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தான் இந்த சுக்கிர பயிற்சி அமைந்திருக்கு. அப்புறம் நெடுநாட்களாக புதிய வாகனம் வாங்க ஆசைப்பட்ட உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி புதிய வாகனம் வாங்குவீங்க. அதற்கான அமைப்பும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல நீண்ட காலமாக சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசையில இருந்த உங்க அத்தனை பேருக்கும் அந்த ஆசை நிறைவேறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இந்த டைம் இருக்கு. வீட்டை பூரண அமைக்க திட்டமிட்ட காரியமும் வெற்றிகரமாக நிறைவேறும். மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சினால உங்களுடைய பல நாள் கனவான வீடு கனவு நினைவாகும். அது மட்டும் இல்லாமல் திருமண தடலாக இருந்ததுன்னா திருமண தடையெல்லாம் நீங்கி நீண்ட காலமாக ஏக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு நன்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு வேலை வாய்ப்பு முயற்சி செய்யக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் அந்த வாய்ப்பும் வந்து நிறைவேறும். மனதில் இருந்த சங்கடங்கள்லாம் கூட நீங்கி மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவோடு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பாசிட்டிவான சூழ்நிலை உங்களுக்கு சுக்கரனால் உருவாகும். சினிமா, ஊடகம், விளையாட்டுத்துறையில கூட புதிய சாதனை படைத்து அதில் வெற்றியானது நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய புகழ், கௌரவம் புதிய உச்சத்தை அடையிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வாக்குக்கு மதிப்பானது அதிகரிக்கும். உங்களுடைய அம்மாவுடைய உடல்நலத்தில் இருந்த பாதிப்புகள் விலகி அவருடைய தேக ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அம்மா வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் கை கூடுற மாதிரி சூழ்நிலை அமையும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க உறவுல இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து விலகும். கணவன் மனைவியா இடையே இருந்த உங்களுக்கு அந்யோன்யமானது அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவுல பல பயன்கள் இருவருமே அடையிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். படிப்புக்கு தகுதியான வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்ட உங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு தகுதிக்கேற்ப இந்த சுக்கிர பயிற்சியில நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இப்ப பதவி சம்பள உயர்வு கிடைக்கும். அப்புறம் தொழிலில் உங்களுக்கு அற்புதமான பேச்சாற்றலால் அனைத்து காரியங்களும் எளிதாக வெற்றியானது கிடைக்கும். ஜவுளி, அழகு சாதனம், உணவு, விடுதி சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்கள் உங்களுடைய உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வளர்ச்சி நன்றாக இருக்கும். பணவரவு இருந்தாலும் சுபவிரயம் இருக்கும். ஸோ விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய தொழில்நுட்பத்தால் ஏற்றம் இருக்கும். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ஆண் பெண் விவகாரத்தில் மட்டும் சற்று எச்சரிக்கையோடு இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லது தான். இந்த சுக்கிர பயிற்சியில் சுக்கிர யோகம் இந்த மாதிரி தான் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை அவங்களும் பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.